இல்லை இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கணும், மோட்டர் வாங்கணும், மோட்டார் தொழில் இருக்கிறவங்க வண்டி போடலாமா, இப்போ அருமையான ஒரு நேரம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சொல்கிறோம் இல்லை ஐயா, நான் எனக்கு ஒரு நல்ல பாக்கியத்தில் சந்தோஷத்தில் தான் வாழ்ந்தேன், எனக்கு இப்போ சொந்த வண்டி வாங்குற பாக்கியம் இருக்குதா, சொந்த வாகனம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, மோட்டார் தொழில் தான் இருக்கிறேன், நான் சாதிக்கிற பாக்கியம் இருக்குதா, இப்போ முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன் உங்களுக்கு 8ல் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு புதன் 8ல் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 தேதி வரைக்கும் நல்லா இல்லை. ஏன்னா 8ஆம் இடத்துல 6, 8, 12. அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற புதன் என்ன பண்ணுவார்னா 6ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறும். அதாவது படிக்கிற படிப்பு மைண்டில் உட்காராது, விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. சிறுவிட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி 6 தேதி வரைக்கும் கொஞ்சம் டல்லாக இருக்கும். 6 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து புதன் வந்து 9ல் போயிடுவார், பாகிஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ 6 தேதியிலிருந்து 29 தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு வந்து கட்டான்றது வந்து கிட்டத்தட்ட 9ல் வர்றதுனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ படிப்பு நல்லாயிருக்கும், படிக்கிற படிப்பு மைண்டில் உக்காரும். அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் புரோஜனமான விஷயமா இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருப்பாங்க. பரவாயில்லையே, முன்னை விட நல்ல ஒரு தேறிட்டாங்க, டேலண்டாக இருக்கிறாங்க, மெமரிஸ் நல்லா இருக்குது, புரிஞ்சுக்கிறாங்க, நல்ல ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தா சூரியன் 9ல் இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட இந்த சூரியன் உக்காந்த இடம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா 16 தேதி வரைக்கும் சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு ஜாதகனுக்கு உண்டான சங்கடம் சரியாகும், குடும்பத்துக்கும் உங்களுக்கு உண்டான சங்கடங்கள் சரியாகும். அதாவது ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு நினைக்கிற விஷயம் பண்ணலாம். அதாவது தடையாக இருந்த காரியமெல்லாம் இப்போ சரியாகும். 16 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்.